காரிய போட என்னாலும் நான் ஆறு அவங்க வரணும். பனங்கல சப்ளை வேயா என்ன கலர் வந்து க்ளீக் பண்ணுறதுனால அந்த மாதிரி கருப்பு வரும் போயிட்டாங்களா எல்லாத்தையுமே வந்து நம்ம பண்ணுவோம் உப்பக்கடங்களை போட்டு புடி தோண்டி வாட்டர் ப்ளான் இப்போ இது வந்து செயற்கையான கலர் வந்து சேர்க்கப்பட்டு பாய்சனஸ் கெமிக்கல்ஸ் கலர் ஆட் ஸோ அதுலி டேஞ்சரஸ் டூ தியூமன் பெயின் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கேன்சர் வரும் உடற்பட்டு அதாவது இந்த பழத்தை வந்து எங்கே நம்ம பஞ்ச் பண்ணி எடுத்தாலும் இந்த ஒயிட் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும் கலர் வந்து நமக்கு தெரியும் கலர் வருது அப்படின்னா அது வந்து செயற்கையாக கலர் இன்ஜெக்ட் பண்ணி லாட் அப்படியே இருக்கு

இது வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய இது தான் பழ வரக்கூடிய கலர் தான் அதே பஞ்ச வச்சு நம்ம அதே பண்ணுவோம் இது எவ்வளோ கலர் இருக்குது இன்னொரு காட்டு இந்த கலர் வந்து இது இயற்கையாக பழத்தில் உள்ள கலர் தான் ஸோ இதே இது வந்து இந்த பாருங்க எவ்வளோ ரெட் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்கு ஸோ இது வந்து செயற்கையான கலர் இன்ஜெய்ட் பண்ண பண்ணிக்கலாம் கலர் வந்து இன்ஜெய்ட் பண்ணிக்கலாம் பழத்தில் ஸோ இதில் வந்து நல்ல பழங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் இருக்கு நினைக்கிறேன் ஒரு ஒன்றுன்னு அதை மட்டும் ஒதுக்கி எடுத்துட்டு அந்த கெட்டு பழங்களை பழங்களும் இன்ஜெக்ட் பண்ண கலர் செயற்கையாக சேர்க்க